GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். இன்றிலிருந்து நீங்கள் கேட்கவிருக்கும் நாவல் கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுத்தில் எங்கிருந்து வந்தாயோ. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். ஆசிரியர் கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் முன்னுரை. வணக்கம். இது எனது 6ஆம் நாவல். தாயில்லா நாயகன், அவனுக்கு அன்பு தராத சித்தி. நாயகனின் அன்பு மனைவியும் பிரசவத்தில் அவனை பிரிந்து செல்ல தன் உயிரின் துளியான மகளோடு தனியே தவிக்கிறான். நாயகனை கண்ட நொடி முதல் காதல் வயப்பட்டு அவனை 2 வருடம் தேடி அவனை கண்டுபிடிக்கிறாள் நாயகி. அங்கு அவனோ அவளை ஏற்கும் நிலையில் இல்லை. இரண்டாம் திருமணம் என்பது அவ்வளவு எளிதா? சித்தியின் அன்பும் இல்லாது வளர்ந்த நாயகன் அவன். மகளுக்கு நாயகி சித்தியாக சம்மதிப்பானா? உறுதி கொண்ட காதலி காதலில் நாயகனோடு சேர்ந்தாளா? நாயகன் அவளின் காதல் புரிந்து ஏற்றுக்கொண்டானா? அறிய வேண்டுமா? கேட்டு பாருங்கள். எங்கிருந்து வந்தாயோ, அத்தியாயம் 1. அன்று திருமணம். தீப்தியின் முகமெல்லாம் புன்னகை. ஆ, தன் தோழன் நிதினுடன் இணைந்தது தன் தோழி நர்த்தனா அல்லவா? அதுவும் அவள் வீட்டில் அதுதான் அவள் பார்க்கும் முதல் கல்யாணம். திருமணம் முடிந்த நொடியில் இருந்து இருவரையும் கிண்டல் செய்து கொண்டிருந்தனர் தீப்தியும் லினேஷும். தீப்தி நம் கதையின் நாயகி. தைரியமான, தன் சுயம் இழக்காத பெண். உலகம் சொல்லும் அழகுக்கான வரையறைக்குள் பொருந்தும் அழகு. அழகு இருக்கும் இடத்தில் திமிரும் இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கு அழகோடு திமிரும் அறிவும் நிறைந்திருந்தது. தீப்திக்கு தாய் இல்லை. அவளின் குடும்பம் என்பதே அவளின் அப்பாவும் தம்பியும் மட்டும்தான். அப்பாவின் அக்காவான நளினியின் அரவணைப்பில்தான் தீப்தியும் அவளின் தம்பியும் வளர்ந்தனர். இப்போது கூட அவளின் நண்பனும் நளினி அத்தையின் மகனான நிதினுக்குத்தான் திருமணம் நடந்தது.
நிதினுக்கும் தீப்திக்கும் ஒரே வயது. ஒன்றாய் ஒரே வீட்டில் வளர்ந்தவர்கள் என்பதால் அவன்தான் தீபியின் நெருங்கிய நட்பு. நிதினுக்கு தீப்தி தவிர இன்னொரு நட்பு உண்டு. அவன்தான் லினேஷ். தீப்திக்கும் நிதின் தவிர ஒரே நட்பு நர்த்தனாதான். இவர்கள் நால்வரும் தான் ஒரு கூட்டம். பள்ளிக்காலம் முதல் இப்போது வரை இவர்களின் நட்பு அப்படியே இருக்கிறது. நர்த்தனா, நிதின், லினேஷ் அனைவரும் அறிவியலை விருப்ப பாடமாக எடுக்க, தீப்தி மட்டும் கலையை தேர்வு செய்து வர்த்தகம் பயின்றாள். தொழில்தான் அவளின் விருப்பம். ஃபயர்வொர்க் டிசைன்ஸ் என்ற பெயரில் கோவையில் இரண்டடுக்கு மாடியில் சொந்தமாய் விளம்பர தொழில் இருந்தது. தீப்தியின் தம்பி அகில் மருத்துவன், நியூரோ சர்ஜன். திருமண சடங்குகள் முடிந்த போது மாலையாகி இருந்தது. இரவு முக்கியமான சடங்கு அல்லவா? அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. ஓய்ந்து போய் ஓய்வு தேடி அமர்ந்த அகிலுக்குத்தான் ஓய்வு இல்லை. மாடியில் பால்கனி வசதியோடு இருந்த அறையில்தான் ஏற்பாடுகள் எல்லாம் நடந்தது. எப்படி இருக்கு உனக்கு இந்த ஃபீலிங்? ஏன் கழுத்து கீழே போட்டு உக்காந்துருக்க? நிமிந்து பாரு, தீபி கேட்க. வெக்கமா இருக்கு. காதல் பண்ணப்போ தொட்டு பேசியிருக்கோம் தான். ஆனா இன்னைக்கு ஏதோ புது உற்சாகம், அது போக உணர்வு புரியாத நிலை. நர்த்தனா சொல்ல, எனக்கெல்லாம் வெக்கமே இல்லை தானே. உன்ன மாதிரி இப்படி என்ன உணர்வுன்னு புரியாத நிலையெல்லாம் வருமானு தெரியல தானா? தீபி ஏக்கமாக சொல்ல, வரும் வரும், என் அண்ணன் வருவார் புரிய வைக்க. தனா கண்ணடித்து சொல்ல, காதல் வந்த மாதிரி அவரை பார்த்தா வெக்கமும் வருமோ என்னவோ. சரி, நீ என்ஜாய் பண்ணு, ஆல் the best. Deepti வாழ்த்து சொல்ல, சி லூசு. தனா கூச்சத்தில் தோழியை அடித்திருந்தாள். நீ இப்படியே வெக்கப்படு, நான் நிதினை ஒரு முறை போய் பார்த்துட்டு வரேன். நிதின் அறையில் லினேஷுடன் பேசிக்கொண்டிருந்தான். என்ன பண்றீங்க புது மாப்பிள்ள சார்? வா மச்சி, என்ன அங்க வேலையெல்லாம் முடிஞ்சது போல? ஆல்ரெடி உனக்காக தான் காத்திருக்கா, தீபி பதில் சொன்னாள். சரி, நீ எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற? லினேஷ் காதல சொல்லிட்டு காத்திருக்கான். இன்னைக்கு அவன் அப்பா இதை தான் சொல்லி குறப்பட்டு கிளம்பி போனார். சம்மதம் சொல்லு தீபி, எல்லாரும் கடைசி வர ஒத்துமையா இருப்போம். நிதின் கேட்க, என்ன முடிவு சொல்றது? நட்புல எங்க வந்தது காதல்? நீ என் ஃப்ரெண்டு தானே நிதின். உன் மனசுல வராத காதல் அவனுக்கு மட்டும் என்ன? நான் உன்கிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டேன் தானே லினேஷ். இதென்ன இப்ப நிதினை விட்டு பேச சொல்றியா? உன் அப்பா கேட்டாலும் இதை நீ அவருக்கு புரிய வச்சிருக்கணும், தீப்தி சொல்ல.
தீப்தி ப்ளீஸ், அசிங்கமா இருக்கு இது. எனக்கு உன் மேல நேசம் வந்தது, நேரா உன்கிட்ட சொன்னேன். நீ விருப்பம் இல்லைன்னு சொன்னதும் நான் விட்டேன். என் கல்யாணம் இன்னும் கூடி வரலன்னு என் அப்பா கவலையா சொன்னாரே தவிர உன்னை எதுவும் சொல்லல. நிதின் உன்னை கேட்டதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, புரியுதா? லினேஷ் பதில் சொல்ல, தீப்தி நான் தானே கேட்டேன், அவன்கிட்ட ஏன் சண்டைக்கு போற? யாருன்னு தெரியாத ஒருத்தனை எங்க தேட போற? எந்த விவரமும் தெரியாது, உருவத்தை மட்டும் பார்த்துட்டு அவன் தான் உன் வாழ்க்கைன்னு சொல்றது முட்டாள்தனம். நிதின் சொல்ல, இது என் வாழ்க்கை, என் விருப்பப்படிதான் எல்லாம். உனக்கு முட்டாள்தனமா இருந்தா அதுக்கு நான் என்ன செய்ய? தீப்தி நண்பனை பார்த்து கேட்க, அக்கா உன்னை அப்பா கூப்பிட்டார், என்ன சண்டை இங்க? எதுக்கு இப்ப இவ்வளோ கோவமா கத்திக்கிட்டு இருக்க? அகில் கேட்க, போ மாமா கூப்பிட்டுட்டு இருக்கார். நிதின் அவளை வெளியே அனுப்ப தீப்தி கீழே செல்ல அகில் நிதினை முறைத்து கொண்டிருந்தான். அவகிட்ட இதை எதிர்க்க எதிர்க்க தான் அவ அதுல அழுத்தமாகிக்கிட்டே போவா. அக்காவை விடு, உன் லைஃபை பாரு, இப்போ உன்னோட ஹாப்பி மூமெண்ட் இது, என்ஜாய் பண்ணு மாமா. அவ கூட வம்பு பண்ணிட்டு மைண்ட் அப்செட் ஆகாத, அகில் சொல்ல, தீப்தி அவள் தந்தை சொன்னதை செய்துவிட்டு அவள் அறை வந்தாள். ஆள் உயர படத்தில் அவன் சிரித்தான். அழகன், அவனின் சிரிப்பு அதுவே போதும் என்று இருந்தது. அன்றைய நாளின் களைப்பில் குளித்துவிட்டு வந்தவள் இரவு உடை மாற்றிக்கொண்டிருந்தாள். அவன் கண்களும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. இப்படி நீ என்னை மொத்தமும் பார்த்த அப்புறம் எப்படி எனக்கு வெக்கம் வரும்? நாளைக்கு உன்னை பார்த்து வெக்கம் வராம கஷ்டப்பட போறேன். புகைப்படம் பார்த்து சொன்ன தீப்தி அவன் முகம் வருடி பார்த்துவிட்டு அவன் நினைவுகளை மீண்டும் ஒரு முறை அசை போட்டாள். சரியாக 1.5 வருடம் முன்பு அவள் தொழில் தொடங்கி இருந்த நேரம். மூன்றாவதாக வந்த விளம்பர வாய்ப்புக்காக சென்னை வந்திருந்தாள். கலந்தாய்வின் போது வந்த அழைப்பை ஏற்க வெளியே வந்தபோதுதான் அங்கு அவன் வந்தான். பார்த்த நொடியே அவன் மீது ஈர்ப்பு. அழைப்பு முடிக்கும் வரை அவனும் அவள் கண்முன்தான் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்தான். அவள் பேசி முடித்து அவன் நின்றிருந்த அதே நிலையில் புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். அவன் அருகே நெருங்கும் போது மீண்டும் அழைப்பு வர அதை பேசிவிட்டு பார்க்கும்போது அவன் அங்கு இல்லை. அதன்பின் அந்த கட்டடம் முழுக்க தேடியும் கிடைக்காமல் போனான். இவளுக்கு அவன் மீது காதல். இன்று வரை தேடிக்கொண்டுதான் இருக்கிறாள். அவன்தான் கண்ணில் இன்னும் சிக்கவில்லை.
இவளின் இந்த முடிவில் ஆரம்பத்தில் அவள் தந்தைக்கு கலக்கம் இல்லை. அகிலும் கூட ஏற்றுக்கொண்டான். நிதின், நர்த்தனா, லினேஷ் என்று அனைவரும் ஆதரவுதான் தந்தனர். அவளின் மாமா ஜெயக்குமார் கூட உற்சாகம் தந்தார். இப்போது அவளின் தந்தையின் ஆதரவு மட்டுமே இருக்கிறது. அவனை சேரும் வழி தெரியாது போனாலும் அவள் காதலில் எந்த குறையும் இல்லை. அவனோடுதானே மனதால் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அங்கு அவன் இருக்கும் நிலை அறிந்தால் இந்த காதல் நிலைக்குமா? அத்தியாயம் 2. சித்தார்த் கிளம்பிக் கொண்டிருந்தான். தன்னவளுடன் இருக்க போகும் இந்த நேரங்களை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியில். அவன் வாசல் தாண்டும் போதே வந்துவிட்டது அவளின் அழைப்பு. எப்ப வருவீங்க? வாசல் பார்த்து நின்னுட்டு இருக்கேன், இங்கேயே இருக்கலாம் தானே? ருத்ரா கேட்க, ஏய் வேலை ரொம்ப அதிகம் இல்லைன்னா வெள்ளி ராத்திரி வந்து சேர்ந்து இருப்பேன். சாரிடா, வந்துட்டே இருக்கேன். கோவில் போக என் குட்டிமா ரெடியா? குட்டி என்ன சொல்றா? தலைக்கு பார்த்து குளி சரியா? நான் வந்துடுவேன் சீக்கிரம். சித்தார்த் சொல்ல, அவ சமத்து தூங்குறா போல, எந்த அசைவும் இல்ல. நீங்க பேசுனா உடனே அசைவு தெரியும். உங்க செல்லம் தானே அவ? ருத்ரா சொல்ல, ஆமா, நீயும் என் செல்லக்குட்டியும் என் செல்லம்தான். டிரைவ் பண்ணணும், ஃபோன் வைக்கிறேம்மா. சித்தார்த் அழைப்பை முடித்து பயணத்தை தொடங்கியிருந்தான். சித்தார்த் மாமனாரின் வீட்டிற்கு சென்று சேர்ந்த போது ருத்ரா கூந்தலை காய வைத்துக் கொண்டிருந்தாள். கணவனை கண்டதும் முகமெல்லாம் புன்னகை. வந்தவன் நெஞ்சில் வசதியாய் சாய்ந்து கொண்டாள். சாரிடி, அழுதுறாத, என்னால தாங்க முடியாது. சரி, அழமாட்டேன். நீங்க போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் மாத்துங்க, நான் காஃபி கொண்டு வரேன். ருத்ரா சொல்ல, வாங்க மாப்பிள்ள. ருத்ரா நீ கிளம்பு, நான் காஃபி போட்டு தரேன், ருத்ராவின் தாய் சொல்லியிருந்தார். மாமா எங்க அத்த? நீங்களே இன்னும் கிளம்பாம தான் இருக்கீங்களா? சித் கேட்க, பின்னாடி தோட்டத்துல இருக்கார், கோவில் போறோம் இல்லையா, அதான் வேலையெல்லாம் பிரிச்சு சொல்லிட்டு இருக்கார். அவர் பதில் சொல்ல, நீங்க கிளம்புங்க அத்த, நேரமாகுது, மாமாவை போய் கூப்பிடுங்க, எனக்கு காஃபி நான் போட்டு குடிச்சுப்பேன். ருத்ரா தலையை காயவை, இரு நான் வரேன், ஒரு நிமிஷம். அவன் பைகளை வைத்துவிட்டு உடைமாற்றி வந்தவன் அவள் தலைக்காய உதவி அவளுக்கு பால் கலந்து கொடுத்து கிளம்ப அவளுக்கு உதவி செய்து சேலை கட்டி விட்டு கொண்டிருந்தான்.
இடுப்பு எங்கடி காணோம்? கல்யாணமான நாள்ல இருந்து நானும் தேடுறேன், கிடைக்கவே மாட்டேங்குது. சித் வம்பிழுக்க, நான் குண்டுன்னு சொல்லி காட்டுறீங்கல்ல? ஆமா, என் பொண்டாட்டி டெடி பேர் மாதிரி சாஃப்ட், அதான் உன் அழகு. நீ அழகிதான், ஆனா எனக்கு என்னவோ இடுப்பு மேல ஒரு ஆர்வம். என் உடம்புல ஆம்பளைக்கான மாற்றம் வர தொடங்கின காலத்துல இருந்து சிம்ரன் இடுப்பு மாதிரி என் பொண்டாட்டிக்கு இடுப்பு இருக்கணும்னு ஆசை. அந்த வயசெல்லாம் தாண்டின பிறகு அழகு வரும் போகும், அன்பு தான் நிலையானதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. பிரசவத்துக்கு அப்புறம் முயற்சி பண்றேன் இடுப்பழகி ஆக, சரியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதுவும் இல்லாம அதெல்லாம் கஷ்டம். கஷ்டம்தான். அப்படி இடுப்பு இருக்கிற பொண்ணை பார்த்தா டிப்ஸ் கேட்கணும். எப்படிம்மா இப்படி இடுப்பை வச்சிருக்கீங்க, சோறெல்லாம் சாப்பிடுவீங்களா, எந்த கடையில அரிசி வாங்குறீங்கன்னு. ருத்ரா பேசிக்கொண்டிருக்க சித் நினைவு அங்கு இல்லை. சித், சித், சித்தார்த், ருத்ரா அழைக்க, சொல்லுமா, என்ன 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 நான் பேசுறது கேட்கவே இல்லையா? என்ன யோசனை? நம்ம கல்யாணம் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்தேன். அவளுக்கு என்ன இடுப்பு தெரியுமா? அவ இடுப்பு போதும் அவளை திரும்பி பார்க்க. தப்பா சொல்லல, அவ புடவை தான் கட்டியிருந்தா, உடம்பு தெரியாம. ஆனா அழகா இருந்தது அவ இடுப்பு வளைவு. அப்போ அந்த இடுப்பழகியே கட்டியிருக்கலாம் தானே, என்னை ஏன் கட்டிக்கிட்டு கஷ்டப்படுறீங்க? ருத்ரா கேட்க அவள் கண்ணில் அவ்வளவு கோபம் இருந்தது. சித்திற்கு ஒரு பக்கம் சிரிப்பு, இன்னொரு பக்கம் அவள் கோபத்தின் காரணம் என்ன என்று யோசனை. மனைவியின் கோபம் அறிந்தான் இந்த பூவுலகில் இல்லையே, அவளிடம் கேட்டு விடுவதுதானே சரி. கோவமா? ஏய், என் அழகி நீதான், இது உனக்கே தெரியும். அப்புறம் என் மேல என்ன கோவம்? எதுக்கு கோவம்? அவ யாரோ, அவளை பத்தி பேசும்போது மட்டும் உங்க கண்ணுல அப்படி ஒரு ஆர்வம். இது எனக்கு பிடிக்கல. 1.5 வருஷம் இருக்கும், ஆனா இன்னும் என் நினைவுல இருக்கா. இப்பவே டெலீட் பண்ணிடுறேன், சரியா? சித் சொல்ல, நீங்க எனக்கு மட்டும்தான், நான் உங்களுக்கு மட்டும்தான். ருத்ரா அவன் கைப்பிடித்து சொல்ல, ஆமா, நான் உனக்கு மட்டும்தான். வா கிளம்ப, நேரமாச்சு. நான் மாமாவை பார்த்துட்டு கார் எடுக்கிறேன். அதன் பின் அனைவரும் கிளம்பி அவளின் குலதெய்வ கோவில் நோக்கி சென்றனர். மலை அடிவாரத்தில் இருக்கும் கோவில் சேர இன்னும் சில தூரங்கள் இருக்க ருத்ரா குடிக்க சூடா ஏதாவது வேண்டும் என்று கேட்க சாலையின் ஓரத்தில் காரை நிறுத்திவிட்டு மனைவிக்கு பால் வாங்க சென்றிருந்தான் சித்.
அந்த காலை வேளையில் பெரும் இரைச்சல். அவன் டீ வாங்கி வர சென்றிருந்த நேரம் நிலை தடுமாறி வந்த லாரி அவன் காரில் மோதியிருந்தது. அலறி ஓடி பார்த்து அவன் அதிர, அடுத்த சில நிமிடத்தில் ஆம்புலன்ஸ் வர ருத்ராவை மருத்துவமனை கொண்டு செல்ல அங்கு சென்று சேரும் போதே அவள் உயிர் பாதி போயிருந்தது. பிள்ளையை பெற்றுக் கொடுத்து கடமையை முடித்து அவளுடைய தாய் தந்தையுடன் அவளும் அவனை நீங்கிச் சென்று விட்டாள். மூவரின் உடலும் பிரேத பரிசோதனை முடித்து வரவும் சித்துவின் நண்பன் ரூபன் சித்துவின் தந்தையோடும் சித்தியோடும் வந்து சேர்ந்தான். என்னாச்சு? ரூபன் கேட்க, ருத்ரா என்னை விட்டு போயிட்டா, நானும் போறேன், அவ கூட நானும் போறேன் சித் சொல்ல, சித் என்ன பாரு, அழ முயற்சி பண்ணு. என் அப்பாவையும் அம்மாவையும் என் தங்கையும் பார்த்துக்கோ ரூபா, நான் போறேன் சித் சொல்ல, எங்க போக போற? உன் குழந்தை எங்க? ஆமா, என் குழந்தையும் கூட்டிட்டு போயிட்டா. என் பொண்டாட்டி புள்ள இல்லாம நான் ஏன் இருக்கணும்? கொஞ்சமே கொஞ்சம்தான் நிம்மதியும் சந்தோஷமும் என் வாழ்க்கையில வந்தது. அது அந்த கடவுளுக்கே பொறுக்கல, அதையும் வாங்கிட்டு போயிட்டான் சித் சொல்ல, சித் இங்க பாரு, உன் பொண்ணு உன்ன மாதிரியே இருக்கா பாரு பாலா சொல்ல, சித்தார்த் நிமிர்ந்து பார்க்க இன்னும் ஒரு மாதம் அன்னை வயிற்றில் இருக்க வேண்டியவள் அவசரமாக பிறந்திருந்தாள். மெல்ல வாங்கி அவன் உயிர்த்துளியின் முகம் பார்த்தான். இத்தனை நேரம் அடக்கிய கண்ணீர் சிந்தியது. முடிந்தது எல்லாம். ஆம், அவன் அன்பு மனைவி மாயமாகி போயிருந்தாள். அவள் அன்னை தோள் சாய்ந்து தன்னவன் தன் முகம் பார்க்க வேண்டும் என்று கண்ணாடியில் விழிப்பதித்து சிரிப்பு காட்டி முகம் சுளித்து என்று செல்ல சேட்டைகள் செய்தவள் இப்போது இல்லை. குழந்தையை இன்குபேட்டரில் வைத்திருந்தனர். குழந்தை பாலுக்கு அழுதாள். தந்தை அவன் எப்படி பால் ஊட்டுவான்? சித்துவின் தங்கைதான் உடனிருந்தாள். அவள்தான் இப்போது அவன் மீது அன்பு வைத்திருக்கும், அவனுடன் இருக்கும் ஒரே பெண். சித்தார்த் 29 வயது. மதுரையில் ஒரு விளம்பர கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜர். இவனுக்கும் தாயில்லை, தந்தை மட்டுமே. இவன் பிறந்த போதே இவனை விட்டு சென்று விட்டார். அதன்பின் அவன் தந்தை மறுமணம் செய்து கொள்ள அங்கு வந்தவர்தான் திலகவதி, அவனின் சித்தி. அவனை வளர்த்தது அவர்தான். ஆனால் அன்பு இல்லை அவனுக்கு.
அவன் வீட்டில் உள்ள நாய் போல நேரா நேரம் உணவு வரும். அவனின் துணி துவைப்பார், அவனுக்கு எல்லாம் செய்து கொடுப்பார். ஆனால் அவன் எதிர்பார்த்த அன்பு அதில் இருந்ததே இல்லை அவரிடம். இவன் பெயர் சொல்லி கூட திலகவதி அழைத்தது இல்லை. எல்லாம் கடமைக்கே என்றுதான் இருக்கும். அதுவும் அவருக்கு பெண் பிறந்த பின் இவன் எங்கே என்று தேட அவனின் தந்தைக்கு கூட நேரம் இல்லை. 5ஆம் வகுப்பு படிக்கும் போதே ஹாஸ்டல் சேர்ந்து விட்டான். அதன்பின் தனிமைதான் அவன் வாழ்வில். நல்ல படிப்பு, தனியே ஒரு நிறுவனம் நடத்தும் அளவுக்கு திறமை, எதையும் யோசித்து முடிவு எடுக்கும் குணம், மொத்தத்தில் நல்லவன். தன் தேவைக்கு போதும் என்ற வரவும் செலவும் என்று வாழும் சராசரி ஆண். அவன் வாழ்வில் இல்லாமல் போயிருந்த அன்பை சேர்க்க அவன் தந்தை பார்த்த பெண்தான் ருத்ரா. அன்பின் மறு உருவம். வந்த ஒரு மாதத்தில் அவன் குறை அறிந்து அவனை நன்றாக பார்த்து கொண்டவள். அன்பு கொடுக்க கொடுக்க அவள் அன்பிற்கு அடிமையாகியிருந்தான். அழகு அன்பில்தான் உள்ளது என்று சொன்னால் அது உண்மை. பூசிய தேகம் அவளுக்கு. இவன் எதிர்பார்த்த பெண் இல்லை. ஆனால் அவள் அன்பு அவளை அவனுக்கு பேரழகியாக்கியிருந்தது. அன்போடு இல்லறம் நடத்தி அவள் வயிற்றில் உயிர் ஊற்றி அவன் கருவை தாங்கியிருந்தாள். சீமந்தம் முடிந்து செல்லும் போதே இவனால் பிரிவை தாங்க முடியவில்லை. வெள்ளி மாலையே மதுரையில் இருந்து கிளம்பி அவள் ஊரான திண்டுக்கல் சென்று விடுவான். திங்கள் காலை வரை அவளை விட்டு விலகாது இருந்து வருபவன். இன்றோ நிரந்தரமாக விட்டு சென்று விட்டாள். எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் 1 மற்றும் 2 நிறைவு பெற்றது. என்னடா இரண்டாவது அத்தியாயத்தோட முடிவிலேயே இவ்வளோ சோகம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சுகமும் துக்கமும் வாழ்க்கையோட பகுதிகள் தானே. அன்பான பாசமான சித்திகளெல்லாம் உலகத்துல இல்லையா என்ன? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.